என்னடா ஆச்சு?
இப்படி அநியாயமாக என் 4000 ரூபா போச்சே சார்.
ஐயோ, நீ அதை விடுறா முருகா. ஒரு ரவுண்டு போடு. சியர்ஸ். இந்தா. ம், அப்படி இல்லை, இப்படி சாப்பிடு.
நான் இப்படியே சாப்பிட்டுக்கிறேன் சார்.
என்னடா
குளிருது சார்.
உனக்கு அடிக்கடி குளிர் வருதே, சூடாக்கிடலாம். ம், நீ ஏத்திருக்கியா?
இப்போ ஏற்றிக்கிட்டு தானே சார் இருக்கோம்.
சே, இந்த ஏத்துறது இல்லடா, அது
அதுக்கெல்லாம் எங்கே சார் வாய்ப்பு இருந்துச்சு? அதான் ஓடிக்கிட்டே இருந்தேனே கடலுக்கும் வீட்டுக்குமா. என் கதையை தான் கேட்டிங்களே சார்.
உனக்கு ஏத்தணுமா?
ம்
ஐயோ, மூஞ்சில வெக்கத்தை பாரு. மொழி தானே உனக்கு பிரச்சனை. ம், நான் அதை சரி பண்ணிடுறேன். நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சார் எங்கே சார் போகிறீங்க சார்?
இருடா.
அந்த மார்க்கெட்டில் விட்டு போன மாதிரி தனியாக விட்டு போயிடாதீங்க சார்.
Так и сказал тебе прям?
Mm-hmm. Oh,
Серьезно?
One large vodka with lime piece.
Да?
yes.
Это кошмар какой-то, и я надеюсь, ты ваш.
Hi girls, I am Joe.
Hi, I'm Katya. It's my friend Julia.
Hi, how are you?
Good.
So how do you like Goa?
Yeah, it's nice. But it's our last night in India, and we are planning to go back to home.
Oh, so sorry.
Yeah.
Who is this guy?
That guy?
Yes.
He's my friend Murugan.
Oh, Morgan.
Yeah, he's in modern. He's doing some shows in Goa.
You can introduce me to him?
I'm so sorry, dear. He doesn't know any other language other than Tamil. It is a mother tongue.
Oh, so sad. He's so cute.
Cute? Cute? Yeah, he is. Okay, girls, enjoy your drinks. What do you say in Russian? For us, you go, Vasheda. Hmm? <laughs>
ம்.
கியூட்டா? எந்த ஆங்கிளடா நீ கியூட்டா தெரியுற?
அப்படின்னா என்ன சார்?
உனக்காக நான் ஒரு முயற்சி பண்ணேன். அதுல ஒருத்தி உன்னை பார்த்து மயங்கிட்டா. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா அவ இப்ப இங்க வருவா.
சார் என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு இந்த ஊர் பாஷையே தெரியாது, இதில் வெளிநாட்டுக்காரி வேறையா? சும்மா இருங்க சார்.
ஏய், எல்லாத்தையும் நான் பேசி செட் பண்ணிட்டேன்டா. நீ வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா மட்டும் போதும். வரா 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 வரா, நேரா உட்காரு. நீ ஏதாவது என்கிட்ட கேஷுவலா பேசிக்கிட்டே இரு. திருட்டு மொழி முழிக்காம என்கிட்ட ஏதாவது பேசி தொலைடா.
Can we join you guys?
Oh hi, sure, please sit.
Thank you.
Hey, can we get a chair please?
Hello, Morgan. I'm Julia.
Day, this is Julia and this is Kajal. Kai kurra.
Hi, Morgan.
Muthu, எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒருத்தர் மேலே ரொம்ப ஆசை இருந்தால் மட்டும்தான் முத்துன்னு சொல்லி கூப்பிடுவோம். நான் உன்னை முத்துன்னு கூப்பிட்டுக்கவா? முத்து,
Ты такой красивый, несмотря на то, что ты черный. <laughs> Твои волосы как жемчуг.
என்னது?
Pearl. Like pearl.
நீ அழகாக பேசுகிற. எங்கள் ஜான் சாரும் உன்ன மாதிரி தான் அழகாக இங்கிலீஷ் பேசுவார். ஆனால் எனக்கு தான் ஒன்றுமே புரியாது. ஆனால் எனக்கு நல்லா பாட்டு பாட தெரியும். நான் பாடட்டுமா? கேட்குறியா? பொன்மகள் வந்தால் ஒரு கோடி தந்தால், பூமேடை வாசல் கொஞ்சம் தேனாக, கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்னையே. வா.
Сейчас не время говорить.
What would they be talking about? I don't know. Perhaps they didn't even utter a single word. <laughs> Are words even necessary? They might be dancing to the music of silence. Still, I'm not sure what kind of a person is Murugan. He must sing a song when he is emotional. For me, the one and only definite thing is that Murugan was enjoying the first holiday in his entire life.
Good morning.
ம்
Hi sir.
ம்
அந்த பொண்ணு எங்க சார்?
எந்த பொண்ணு?
ஜூலி.
அவளுக்கு குழந்தை பிறக்காம இருந்தா சரி. அவ காலையிலே சீக்கிரம் எந்திரிச்சு போயிட்டா.
ஆ, என்கிட்ட சொல்லாமலே போயிட்டான்.
ஓ, சொன்னா மட்டும் புரிஞ்சிருமா? டேய், அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ராத்திரியும் ஒவ்வொரு மாதிரி. எப்படி இருந்துச்சு உன்னோட ஃபர்ஸ்ட் நைட், முதல் இரவு?
போங்க சார், செம்மையா இருந்துச்சு.
ஐயோ, உன் வெக்கத்தை பார்க்க முடியலடா. ஆ, சொல்றா.
முதல்ல பயமா இருந்துச்சு. நான் பேசினது அவளுக்கு புரியல, அவள் பேசினது எனக்கு புரியல. ஆனால் நடக்க வேண்டியது நல்லபடியாக நடந்துருச்சு.
அப்புறம்
நான் யோசிச்சுட்டு இருந்தேன் சார், நாம் எதிர்பார்க்காத இடத்துல நமக்கு ஒரு துணை கிடைக்குதுல்ல, உண்மைதானே சார்? உதாரணத்துக்கு என் வாழ்க்கையை எடுத்துக்கங்களேன். கனவுல கூட நான் நினச்சி பார்த்ததில்ல என்னோட வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் இப்படி வருவீங்கன்னு, ஊர் பேர் தெரியாத என் மேலே இவ்வளோ அன்பு காட்டுவீங்கன்னு. சார், எனக்கு 23 வயசு இருக்கும்போது தான் என் முதல் தங்கச்சியை கட்டி கொடுத்தேன். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் சார், நிறைய சொந்த பந்தங்கள் இருக்குது. அப்பாவோட வழியில் இருக்க சொந்த பந்தம்லாம் பயங்கர பாசக்காரங்க. நான் கல்யாண விஷயத்தை சொல்கிறதுக்காக பெரிய பெரியப்பா வீட்டுக்கு போனப்போ அவர் என் கூட சண்டை போட்டார். அப்புறம் கடைசியில் அவர் நாக்க பிடிங்கிட்டு சாகுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. உங்கள் அப்பாவோட பணத்தை கொண்டு வந்த ஆம்புலன்ஸ்க்கு காசு நான் தாண்டா கொடுத்தேன்னு சொன்னார். அது எல்லாத்தையும் அவர் எழுதி வச்சிருக்காராம். எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு அழுததை விட அன்னைக்கு தான் சார் நான் ரொம்ப அழுதேன். அன்னைக்கு தூக்கி எறிஞ்ச சொந்த பந்தங்களையெல்லாம். இந்த சொந்த பந்தங்களால் ஒரு மயிர் ஆக போகிறதில்ல சார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கஷ்ட நஷ்டங்களை கூடவே இருக்கிறது நட்பு மட்டும்தான் சார். ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சார் உண்மையானவங்க, உங்களை மாதிரி.
சொந்தம் பந்தத்தெல்லாம் அப்படி விட்டுற முடியாது முருகா. அப்படின்னு அவங்கள வேண்டான்னு நினைச்சிருந்தா என் வாழ்க்கையில பாதி பிரச்சனை இருந்திருக்காது. சொந்தக்காரங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் அகங்கார பிடிச்ச ஒரு பொண்ணுகிட்ட மாட்டி வாழ்க்கையில கஷ்டப்படுறவனோட கதையை கேட்குறியா முருகா?
சார், உங்கள் புது நாடகத்தோட கதையா?
வாழ்க்கையும் நாடகமும் ஒன்று தானே முருகா.
அப்படின்னா நம்ம இந்த சீரியலாக எடுக்கிறோம், மெகா சீரியலா. அகங்காரமும் பணமும் சேர்ந்து இருக்கிற ஒரு பொண்டாட்டி, அவகிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற பாவப்பட்ட ஒரு புருஷன். பொம்பளைங்க இதை பார்த்து அழுது அழுது உங்களோட ஃபேன்ஸாகவே மாறிடுவாங்க சார். இந்திய சீரியல் வரலாற்றிலே இது முதல் முறையா இருக்கும் சார். ஒரு ஆணோட கதையை கேட்டு பொம்பளைங்கெல்லாம் அழுகிறது சூப்பரா இருக்கும் சார்.
சீரியல் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ
அதுக்கு முன்னாடி முடியில முத்துமணி கோக்க வேணாமா?
ஆ
We are check out.
Sir, payment cash or card?
Card.
Everything packed, sir?
Yeah, but we have didn't got your laundry.
I'm extremely sorry. I have just phoned them.
Sir, pin.
You will get it before 10.
10 o'clock.
Ah.
10 மணி ஆகுமா? What will we do till then?
You have to experience the morning breeze at the cliff. It's so soothing.
Is it far?
No.
No, you just cross the bridge and take the right.
போலாமாடா?
எங்க சார்?
மலை உச்சியில் காற்று நல்லா வருமா? எப்படி பார்த்தாலும் 2 hours இருக்கு. Can we keep your luggage here?
Oh, sure. You can keep this, sir.
Yeah, okay.
Sir, bill.
Keep the bill here.
Okay, sir. Hello, reception.
Sir, एक important information for you.
What?
Sir, आधा घंटे से पहले इस हॉलिडे रिसोर्ट पे ये कार्ड स्वाइप किया था। ये रिसोर्ट का नंबर इस पे है।
Get ready.
Sir.
Let's go. We should get him this time.
बोला ना मैं ऑफिस में था।
मुझे कुछ भी नहीं सुनना है। तू कल रानी के साथ था ना? मुझे सब कुछ पता है। मुझे तलाक चाहिए।
अरे तो ले लेना तलाक, किसने रोका तेरे को?
ये हरामी साले, यही इरादा था तेरा।
अरे अरे गाड़ी छोड़, अरे छोड़ गाड़ी।
ஏய், கண்ணு எங்கடா இருக்கு உனக்கு? சார், கார் தண்ணியில விழுந்துருச்சு. முருகா, முருகா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க அக்கா, குழந்தைய வந்து வாங்கிக்கோங்க.
इधर आ जाओ, आ जाओ बेटे, आ जाओ।
பார்த்து
बेटा कुछ नहीं बेटे,
போ பாப்பா, பார்த்து பிடிங்க, நல்லா பிடிங்க.
धन्यवाद भाई साहब।
ஒன்றும் பயப்படாதீங்க, குழந்தைங்களுக்கு ஒன்றும் ஆகலை.
बहुत बहुत शुक्रिया भाई साहब, आपको
இதுக்கே நன்றியெல்லாம் சொல்றீங்க.
भगवान आपका भला करे। ये लीजिए, आपको बहुत शुक्रिया।
எனக்கு எதுக்கு இதெல்லாம்? நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க, குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த உலகத்தில் குழந்தைங்களை விட பெரிய சொத்து வேற எதுவுமே இல்லைக்கா. நல்லா பார்த்துக்கோங்க உங்களை. நான் வரேன் சார், வரேன்
भाई साहब संभाल के जाइए।
संभाल के, संभाल के, संभाल के भाई साहब।
ஆ
சார். அவங்கள காப்பாத்திட்டேன் சார்.
ம் என்னடா இப்படி பண்ணிட்ட? எந்த தைரியத்தில் நீ போய் குதிச்ச?
என்ன சார் நீங்க, கார்ல குழந்தைங்களும் இருந்தாங்க சார். உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒன்றும் ஆகலடா. ஆமா, அங்க ஆள் அதிகமா இருந்தா என்ன பண்ணிருப்ப?
தண்ணி என்ன எதுவும் பண்ணாது சார், ஏன் கடல் தாயா தானே.
आजा बेटे।
சரி, நல்லதா போச்சு, குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகல. நம்ம ஹோட்டலில் போய் ட்ரெஸ் மாத்திக்கலாம்.
ஆடா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். கடல்ல எப்பவும் ஈரமாக தானே இருப்போம். வண்டியில போறப்ப காத்துல அப்படியே காஞ்சிரும் சார்.
இல்லை வேண்டாம், நம்ம திரும்பி போயிடலாம். சரியா? வா. நீ ஓகே தானே?
ஆ நிம்மதியா இருக்கு சார்.
முருகா, உனக்கு தெரியாது, எனக்குள்ள எழுத்தாளனோட உயிரா நீ தான் இருக்க. எனக்கே தெரியாம நீ எனக்குள்ள வந்துட்ட. என்னோட எழுத்துக்களா மாறி இருக்கிற. நான் என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தது உன் கூட இருக்கிற இந்த நாட்கள் தான்.
சார் ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆ, ஒன்னும் இல்லடா.
Hello. Madam, we have traced your husband. He'll be in our custody in a short while.
Sir, John is not the kind of person who would follow you willingly, especially if he knows about my presence.
See, madam, I'm a police officer. I know how to make him comply. I'm just following orders, and I'm not really concerned who John is. My duty is to find him and bring him to you. So please, make yourself easy and get ready to go back home.
Okay.
வேற ட்ரெஸ் மாற்றிட்டு வரியா?
நல்லா காஞ்சிருச்சு சார். வேற ட்ரெஸ் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை sir.
Hey sorry, can you give the room key for the while? He just need to fresh now.
Sure sir.
Sure, sir.
இந்தா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா.
ஆ.
Sir, your laundry.
Oh yeah, thank you.
Hello, reception.
இந்தாங்க key.
Thank you sir. Hello, hello, sorry sir.
Hi John.
Hey Devan, how are you?
எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், thank you. அஞ்சலி வரலையா?
Anjali is in Bangalore.
ஓ, சிங்கிளா ஜாலியா சுத்துற. நாங்க வந்து 2 நாள் ஆச்சு. ஒய்ஃபும் குழந்தைங்களும் வண்டியில இருக்காங்க, வந்து பார்த்துட்டு போயேன். வா, வந்து பார்த்துட்டு போ, வா.
Oh why not?
அப்புறம் என்ன விசேஷம்?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் கெட்டப்பெல்லாம் மாறி போச்சு.